கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உள்ளே பச்சி சொல்லிச்சினோம். நான் இங்கே சொல்கிறது கேட்கறது இல்லை, இங்கே சொல்கிறது தான் கேட்பேன். பார்த்துக்கிறீங்களா? ஒரு முறை கேட்டுக்கிறீங்களா? இதெல்லாம் என்ன கதை? இதெல்லாம் அவ்வளோ பயங்கர அறிவா இல்லையா? ஒருத்தர் பிள்ளையார், இது வில்லியத்தில் ஒருத்தர் இருந்தார். நான் நான் சின்ன போது இருக்கும்போது ஏழாவது எட்டாவதுலாம் படிக்கும்போது ஒரு மனிதன் இருந்தார். அவருக்கு வந்து வேற பெருசாக வீங்கி போய் நடக்க முடியாமல் நடப்பார். என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிள்ளையார் சிலை மேலே உச்சா விட்டாராம் அவர். அதனால் அவருக்கு அது மாதிரி ஆயிடுச்சான், கொட்டை வீங்கிச்சான். அதனால் அந்த மாதிரி ஒரு கதை சொல்லிக்கிறாங்க. அது மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? திடீர்னு ஒருத்தர் வந்து கிறிஸ்துவராக மாறிட்டாங்க, ஃபோட்டோலாம் எடுத்து வச்சிட்டாங்க, கை காலெல்லாம் வராமல் போயிடுச்சு. மாதிரிலாம் கேள்விப்பட்டதில்ல? ஆ, நிறைய நடக்கும். கேள்வி என்னன்னா உள்ளுணர்வு. இப்போ உச்சா விட்டாரே அந்த கல் மேலே அவருக்கு உள்ளுணர்வு இருக்குதா இல்லையா? இருக்குது. உனக்கு இருக்கிறதுக்கு ஆயிரத்தி இடங்குது. அந்த புள்ளியார் சிலை மேலே தானே ஒன்றும் ஒருத்தன் ஒருத்தன் சிவன் லிங்கத்து மேலே காலை தூக்கி வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து போட்டுருந்தான், பார்த்துக்கிறீங்களா? இந்த மாதிரி மோசம் மோசமாக இருப்பாங்க. வெளிநாடுகள்லாம் நாய்ங்களுக்கு மகாத்மான்னு பேர் வைப்பாங்க. உங்கள் வீட்டில் நாய்ங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டோனி டாமி தான் இருக்கும். பார்த்தீங்களா? சீதா கீதா ராதா வேதாலாம் வச்சுருப்பீங்க. தமிழ் பேர்லாம் வைக்க மாட்டீங்க. நீங்கள் வைப்பீங்க நாய்க்கு
தங்கச்சி வீட்டுல வச்சிருக்காங்க ராதான்ட்டு.
என்ன பேர்? நாதாவா ராதாவா? ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் முன்னேற்றுக்கிறாங்க. இப்போ உள்ளுணர்வு எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஏதோ ஒன்று பழகின்னு வரேன், இதெல்லாம் எனக்கு சரின்னு எனக்கு தோணுது. இந்த ச நிறைய பேர் மெஜாரிட்டி ஓட்டு போட்டு வச்சுக்கிறேன். எல்லாரும் எவ்வளோ போட்டு பார்த்து இந்த வார்த்தையெல்லாம் மக்கள் அங்கீகரிக்கிறாங்கன்னு ஒன்று அந்த வார்த்தையெல்லாம் வச்சுக்கிறேன். அந்த மாதிரியான சிந்திக்கிறேன். அதை வந்து உள்ளுணர்வுன்னு சொல்லின்னு திரியிறேன். எனக்கு பச்சை சொல்லிச்சு, எனக்கு அப்போவே தோணுச்சு தெரியுமா? சரி, எல்லாம் தோணிருக்கணும் தானே, ஏன் தோணல? எல்லாமே தோணணும் தானே, ஏன் எல்லாம் தோணல? உள்ளுணர்வை அசிங்கப்படுத்திடாதீங்க. நீங்கள் கற்றுக்கிருந்தும் போனதும் வந்ததெல்லாம் உள்ளே போய் ஒரு தொகுப்பாக மாறி உங்களுக்கு ஆலோசனை சொல்கிற ஒரு ஆளாகி உள்ளே உட்காந்துக்கும். ஒவ்வொரு மதவாதிகளுக்கும் ஆலோசனை எப்படி சொல்லணும்னா, அவன் மதம் சிறந்ததுன்னு உள்ளே இருந்து ஆலோசனை சொல்லும். நான் பாட்டு பண்ண உடனே நிறைய பேர் பாவாடை அப்படின்னு நிற்பாங்க. புரியுதா? ஏன் மதம் மாற்று கும்பல் அப்படின்னுவாங்க. ஆமாம், ஸ்டீபன் சிவகுமார்னுவாங்க.
ஆமாம், ஏன் பாட்டு கரெக்டாக பாடுறாருல, புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார்னோடனே ஆஹா நம்ம பாட்டு பாடுறாருன்னு ஒரு நாலு பேர் கமாண்ட் எழுதியிருப்பாங்க. ஆமாம், சரவணன் ஜீசஸ் வந்தாலும் வந்துடுவார். அப்போ இதெல்லாம் உள்ளுணர்வா? சும்மா நமக்கு தோணுது, நம்ம செய்கிறோம், அவ்வளோதான். தோணாமல் இருக்குமானா அதுவும் செய்ய முடியாது. ஸோ கற்றுந்தோட தொகுப்பெல்லாம் இருக்கும் உள்ள. இவர் என்ன கேட்குறாரு, உள்ளுணர்வெல்லாம் வருமா, இதை எப்படி கையாளுறது, இதெல்லாம் எப்படி சரின்னா அதெல்லாம் இல்லை. இப்படி தான் நம்ம வாழ்ந்தாகணும். ஒரு பதினஞ்சு பதினாறு இல்லை வேறு மாதிரி தோணும். ஒரு பிள்ளைய பார்த்தோம்னா அப்படியே சொல்ல முடியாது, மயக்கச்சி அங்கேயே வழிக்கு விழுந்தவங்களாம் இருக்கிறாங்க. ஆமாம், துணி காய வச்சுருக்கோம், பார்த்துருப்பான், தம்பி காணாமல் போயிட்டுருப்பான், மோகினி பிசாசு வந்து அடிச்சிருக்கோம் அப்படின்னுவான். ஆமாம், டாக்டர் ஆண்ட போயின்னு இருக்கணும், தானாக வந்து ஊற்றி நிற்கும். இந்த மாதிரி பார்த்துருக்கீங்களா மோகினி பூச்சியெல்லாம்? இதெல்லாம் உள்ளுணர்வு பண்ண வேலை தான். தனியாக நைட்டில் போய் நிற்பீங்க, ஆத்தாடி பாவாடை காத்தாடை ஒரு மைக்கு ஆடின்னு இருக்கும், பேய் வந்து ஆடின்னு இருக்கும். நீ வீட்டில் வந்து தூங்கி வேர்த்து விரிஞ்சு போய் ஹார்ட் அட்டாக் ஆகி செத்தும் போயிட்டுருப்ப. ஆமாம், நமக்கு தான் தெரியும் எங்கள் மைக்கு ஆடிந்துன்ட்டு. சுடுகாட்டில் போய் ஆணி அடிச்சுட்டு வந்துக்கிறான், சேர்த்து சட்டை சேர்த்து அடிச்சுட்டு திருப்பி வந்துக்கிறான், பூச்சி எழுதி பேயின்னு செத்தும் போயிட்டு இருக்கிறான். இப்போ உள்ளுணர்வு உன்னை டேமேஜும் பண்ணுறோம். அப்படியே பிஸ்னஸில் கட்டி, அதான் ஒருத்தர் நான் சொன்னேனே, பாம்பேக்கு போனார் ஒருத்தர் வந்தார், ஐம்பது ஐம்பது ரூபா பண்ணி நூறுரூபாய்க்கு விற்றாரு, கோடீஸ்வரன் ஆகிட்டாரு, சன்பாத் எடுத்திருந்தாரு. நான் போய் பக்கத்தில் போய் என்ன நான் என்ன பண்ணுகிறீங்கன்னா சன்பாத் எடுக்கிறேன் சனினே இந்த வந்து டிஸ்டர்ப் பண்ணுறேன் அப்படின்னாரு நம்மளை. அப்போ உள்ளுணர்வு என்ன ஆகுது? ஸோ உள்ளுணர்வுன்றது ஒரு நினைவுகளின் தொகுப்பாக உள்ள இருந்துன்னு வேலை செய்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் போயிட்டீங்கன்னா எதிர்காலம் கூட தெரியுது உங்களுக்கு. சம்டைம்ஸ் நமக்கு தோணுது, அதெல்லாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரியும் கூட என்ன ஆகுது, இப்போ அதிசயமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா இன்னொரு விஷயத்தோட மிங்கிள் பண்ணி பார்க்க முடியும். அது இப்போ என்னோடய பார்வைலாம் அது மாதிரி இருக்கும். நீங்கள் நாளைக்கு நல்லா இருக்கணும்னு பார்ப்பேன், உங்களுக்கு நாளைக்கு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் அழகாகிட்டு இருக்கணும், இன்னும் வசதியாகிட்டு இருக்கணும் அப்படிலாம் பார்ப்பேன், நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்ப்பேன். அது நடக்கிறதும் உண்டு அது மாதிரி. அதில் நான் வர குளிர்காய்வேன் அப்பா அப்படின்ட்டு சந்தோஷம் நமக்கு. ஒருத்தர் ஜெயிச்சா நமக்கு ஒரு வெற்றி. அப்போ உள்ளுணர்வுன்னு சும்மா ஏமாத்தாமல் இருக்க வேண்டியது யாருக்கிட்ட தான். ஸோ உங்ககிட்ட மட்டும் நீங்கள் நேர்மையாக பேசுங்கன்ற நான். யார்கிட்ட எப்படின்னா பேசுங்க. எந்த கர்மம் புருஷன்கிட்ட, பொண்டாட்டிக்கிட்ட, பிள்ளைகிட்ட, அண்ணன்கிட்ட, தம்பிக்கிட்ட, மாமா கிட்ட, யார்கிட்ட எப்படி பேசுங்க? பொய் பொய்யா பேசுங்க. என்னன்னா வெளியெல்லாம் போய் பேசி பேசி பழகிட்டீங்களா? உங்ககிட்ட என்ன பண்றீங்க? நீங்க அழகாகிறீங்களா முதல்ல? எப்படின்னா நீங்க உங்களை நீங்கள் உங்களை பார்த்து நீங்க அழகாகிறீங்கன்னா என்ன ஆயிட்டுக்கிறீங்கன்னா மாட்டிக்கினீங்கன்னு அர்த்தம். நீங்க அழகாலாம் இல்லை, அழகாகிறீங்கன்னா அசிங்கமா இருந்துக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்படித்தானே? நீங்க அழகா இருக்கிறீங்களா? கடவுள் படைச்ச மாதிரி இருக்கிறீங்களா?
அசிமாகரன்றதுக்குன்னா அவனா கூட திருத்திடலாம் அவனை. நீ ஒன்றும் அசிங்கமாக இல்லைன்னா ஒத்துப்பான். அழகாகிறவங்களை போய் நீங்கள் அழகா இல்லைன்னு சொல்லி பாருங்களேன், இந்த ஆள் குருடன் கண் தெரியாது, என்ன மாதிரி லிப்டிக் பூசி நாங்கள் வந்து மேக்கப் பண்ணின்னு வந்துக்கிறோம், என்ன போய் என்ன சொல்கிறேன் அதில் பார்க்க தெரியலையா உனக்கு, வேலைக்காகல, அதனால தான் என்ன சொல்கிற நீ அழகா இல்லைன்னு. ஏன் அழகாகிறேன்னு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா எல்லாம் உங்களை பார்த்து பார்த்து அழகாகிற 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 சொன்னா என்ன ஆயிட்டீங்க நீங்கள்? அம்மா பொழுது நம்ம அழகாக தான் இருக்கிறோம். இது பேர் உள்ளுணர்வா? ஒரு விலங்குகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுங்களுக்கு அது பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது, அது சிங்கனும் புலியினும் கரடினும் அதுக்கே தெரியாது. ஆனால் மனுஷனுக்கு மட்டும் இதில் கேடு கெட்ட குப்பனுங்கெல்லாம் ஜாதி வர வச்சுன்னு வைப்பானுங்க. நீ யாராகிறனாக்கா ஏன்னா ஒரு ஜாதி வர சொல்லு. இதெல்லாம் உள்ளுணர்வா? இதெல்லாம் ஊரா முட்டு உணர்வுலாம் உள்ளே வச்சு உள்ளுணர்வுன்னா என்ன அது அர்த்தம்? இல்லை, நீங்கள் நீங்களாவே இல்லை. முதல்ல நீங்கள் அழகாகவும் இல்லை, அசிங்கமாகவும் இல்லை. நீங்கள் எப்படி இல்லை? அழகாகவும் இல்லை, ரெண்டுமே பொய் தான். உங்கள் கூட நீங்கள் பேசும்போது இந்த சமூகம் நம்மளை ஏமாத்துது, சரி தப்புன்ற ஒரு தராசு தட்டை வச்சு நம்மளை ஆட விடுது. எப்போ பார்த்தாலும் நம்ம சரியா தப்பானே டான்ஸ் ஆடுனுக்கிறோம். இது நம்ம பெரிய குழப்பங்களுக்கெல்லாம் காரணம் என்ன தான்? நான் சரியா தப்பா. ஒருத்தன் ஒருத்தன் கமாண்ட் வந்து ஏறிட்டான்னா நமக்கு பக்குன்னு ஆகிடும், நம்ம சரியா தப்பான்ட்டு. கறி நல்லா சாப்பிட்டு நிற்போம். இன்னைக்கு ஒருத்தன் எவனோ ஒருத்தன் புதுசாக ஒருத்தன் சொல்லிடுவான் கறி மீன் சாப்பிட்றது தப்புன்ட்டு. உடனே என்னதான் நமக்கு நான் சிவயோகி கிட்ட போய் சாப்பிட்டது சரின்னு சொல்லியிருந்தா கூட சரி, உள்ள ஒரு டக்குன்னு ஒரு ஒரு ஃப்ளாஷ் வந்து போகும், ஒரு கால் ம் ஓ சமூக பற்றாளன் ஞான சித்தன் சொல்லிட்டான் இந்த பூமி எல்லாருக்குமானதுன்ட்டு உடனே என்ன ஆகும்? ஐயோ ஆடு மாடெல்லாம் பாவமாச்சே, அதுக்குமானதாச்சே. நெல்லை மட்டும் யோசிக்க மாட்டான். உள்ளுணர்வு எப்படி யோசிக்குதுப்பா? ஒரு பொம்பளையோட உள்ளுணர்வு, ஒரு ஆம்பளையோட உள்ளுணர்வு, ஒரு பதினஞ்சு வயசு ஆளோட உள்ளுணர்வு, ஒரு இருபது வயசு ஆளோட, நாற்பது வயசு ஆளோட உணர்வு எப்படி இருக்கும்? இதெல்லாம் உள்ளுணர்வா? இது கேடுகட்ட உணர்வு இல்லை. உள்ளுணர்வெல்லாம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் சரி தப்பு, ஆம்பளை பொம்பளை, அது இது, அப்படிதான் இப்படிதான். பசி எடுக்குது நான் சாப்பிட்ணும், பசி எடுக்குது அப்படின்றது உடம்புல ஏதோ ஒன்று எனக்கு காஷன், நான் சாப்பிட்ணும் அப்படி தானே. சாப்பிட்ணுன்னா ஒன்றும் வீட்டில் இல்லை, வழியில் போயின்னா ஹோட்டலில், கையில் வச்சிருந்தேன்னா கையில், பக்கத்தில் இருந்தால் கடை இருக்குதுன்னா கடை. முதல்ல கடையை தேர்ந்தெடுக்கலாம். தேர்ந்தெடுப்ப தேர்ந்தெடுக்கவே மாட்டேன். உன் உள்ளுணர்வு முதல் கடையை தேர்ந்தெடுக்காது. ஏன்? சாந்தி செட்டிநாடு. ஏன்? இனி என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. வேழக்காம போயும் போயும் சாந்தி செட்டிநாடு போவாங்களா? அதுவும் நிறைஞ்ச அமாவாசைக்கு இல்லை பௌர்ணமிக்கு போவாங்களான்னா இது உள்ளுணர்வாயா? இது அப்போ ஏதோ உணர்வு தான். இப்போ உள்ளுணர்வுன்ற பேரில் ஏமாறாதீங்க, சரியாக பேசுங்க. உங்களை கூட யார் யாரோ ஏதோ ஏதோ சொல்லி கொடுத்துக்கிறாங்க, நம்ம என்ன பண்ணி வச்சுக்கிறோம் அதெல்லாம் சரின்னு பூச்சி வச்சு. உண்மையிலேயே நமக்கு என்ன தேவை? பசி எடுக்குது, சாப்பிட்ணும், கா பணம் எவ்வளோ இருக்குது எண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி ஹோட்டலுக்கு போய் என்ன பண்ண, பணம் நிறைய இருக்குது, தாராளமாக சாப்பிட்லாம், போர்டு பார்க்காம சாப்பிட்லான்னா என்ன பண்ணலாம், ஏன் அந்த ஹோட்டல்லாம் போய்க்கலாம். நான்லாம் அப்படி தான் பார்த்து பார்த்து போய் லிஸ்ட்டு பார்த்துட்டு தான் தோசை இருபது ரூபா, இட்லி ரெண்டு இட்லி, வடை பதினஞ்சு ரூபா, இது மாதிரிலாம் போட்டிருக்கோம். நான் நான் சொல்கிறேன், சின்ன வயசில் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்துட்டு நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தா என்ன பண்ண முடியும்? ஆர்டரே பண்ண முடியும். உனக்கு இட்லி, எனக்கு வந்து தோசை, பாதி பாதி, நீ பாதி நான் பாதி. இப்போது ஸ்விக்கி வேறு இரநூறுபா எக்ஸ்ட்ரா ஆகும், ஐநூறுரூபாவுக்கு தான் எக்ஸ்ட்ரா ஆகட்டுமே. ஆமாம், ஸ்விக்கி சிவத்தை கூப்பிட்டு என்ன பண்ணலாம்? மாதிரி உள்ளுணர்வெல்லாம் போய் உங்களை உஷாராக இருங்க. நீங்கள் வளமாக வாழ வந்துக்கிறீங்க. உங்ககிட்ட நேர்மையாக பேசி, யாருக்கிட்ட? உங்ககிட்ட நேர்மையாக பேசி நான் நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், யாருக்கும் தொல்லை இல்லாத ஒரு வாழ்க்கையை நான் வாழணும், என்ன மகிழ்ச்சியாக வச்சணும். இந்த உலகம் எல்லாத்துக்கும் எதுனா ஒரு காரணம் சொன்னோம். வாழ்ந்தாலும் ஏசும் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் செய்யணும்ப்பான். சரியா தப்பான்ட்டு, சரின்றவன் சரியன்னுவான், தப்புன்றவன் என்ன பண்ணுவான் பண்ணுவான். யார் எதனா சொல்ல போட்டான் நான் எப்படி இருக்கிறேன்ட்டு, எனக்கு தான் நல்லவனாக இருக்கிறேன், எனக்கு நான் திருப்தியாகிறேன், நான் என்னை கொண்டாட்டமாக வச்சுன்னுக்கிறேன், நான் நல்லா சாப்பிட்டேன், நான் நல்லா தூங்கினேன், இறைவா நன்றின்னு சொல்கிற மாதிரி வாழணும் நீங்கள். அதுதான் உங்கள் உள்ளுணர்வுக்கு அழகு. சரியா? நீங்கள் பேசினா முடிவுக்கு வரணும். என்னை வா என்னையும் இந்த பூமியில் படைச்சு என்னையும் வாழ வச்சுன்னுக்கிறீங்க, நன்றி சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கை இருக்கணும். நாசமாக போகிற மாதிரி இருக்கக்கூடாது. எந்த பிரச்சனை வந்தாலும் ஈஸி சமாளிச்சிடலாம், பயம் பயம் இல்லை. திறமை வளர்த்துக்க வேண்டியது தான் இல்லை. எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் திறமை தான். ஏமாத்துறது கூட ஆமாம் தெரியலையா, எல்லாராலையும் ஏமாற்ற முடியுமா? அது கோயம்பேடு மார்க்கெட்டில் உங்கள் முன்னாடி தான் நீங்கள் தான் எடுத்து கொடுத்தீங்க ஆப்பிள, எடை போட்டு கவரில் போட்டு முடி உங்கள் முன்னாடி தான் போட்டான். இந்தான்னும் போது மட்டும்தான் எங்கேயோ போயிடுச்சு. ஆ இந்தா ஆ இந்த மேட்ரு முடிஞ்சிச்சா இல்லையா? ஏம்மா பார்த்து கொஞ்சம் விலையை பார்த்து என்னம்மா ஒரு ரெண்டு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தா தான் அனுவான். இல்லை பர்ஸை எப்போ எடுக்க போறீங்கன்னு பார்த்துனே இருப்பான். அவன் கண்ணும் கருத்துமா உள்ளுணர்வு சொல்லினே இருக்கும், எப்போ திரும்புவா திரும்புவான்ட்டு. டக்குன்னு அந்த கவரை கீழே வச்சுட்டு இந்த கவர் எடுத்து என்ன பண்ணுவான்? நீங்கள் பையில எடுத்து வச்சுன்னு வந்து வந்தால் நான் எடுத்த ஆப்பிள் தானான்னு. அந்த மாதிரி அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குதே? இருக்குதா? நிறைய பேருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு போனா காலையில நாலு முப்ப நாலு முழம் பூ பத்து முழம் இப்படின்னா பத்து முழம் கேட்டோம். அப்படியே நாலு முழம் தான் இருக்கு. ஒரே நிமிஷத்துல கவர் போட்டு வெளியே பூ வாங்கலாம் சரி அப்படியே பிரியா அப்படியே ஸ்டண்ட் ஆகிருக்கா. அவன்கிட்ட பேச முடியாது. வாங்கிட்டு வந்து இரநூத்தம்பது ரூபா நானே வீட்டுக்கு வந்தா நாலு முழம் பத்து முழம் தான்.
என்ன செய்யுது? இது மாதிரி எல்லாம் அவன் உள்ளுணர்வு அவனுக்கு இல்லை, அதனால உஷாரா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.